வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புவதாக அளித்த வாக்குறுதியே காரணம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் இசாராவின் வாக்குமூலம். ஜனாதிபதியை சந்தித்த பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனம். நாட்டை விட்டு தப்பியோடிய குற்றவாளிகள், உதவிய நபர்கள் விசாரணை கோரும் நாமல். இலங்கைக்கு எதுவும் நடக்கலாம், அமெரிக்காவின் அவசர எச்சரிக்கை. சீரற்ற காலநிலை, நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கும் மழை. போலீசார் மாறு வேடத்திலா செவ்வந்தியை கைது செய்தனர். சந்தேகம் வெளியிடும் கம்மன்பில. ஹிக்கடுவையில் துப்பாக்கிச்சூடு. ஹமாஸில் தொடர் தாக்குதல். யுத்த நிறுத்தம் நடைமுறையில் உள்ளதாக ட்ரம்ப் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தமைக்கான காரணத்தை இசாரா செவ்வந்தி போலீசாரிடம் கூறியுள்ளார். விசாரணைகளின் போது இசாரா செவ்வந்தி என்ற பெண் ஐரோப்பிய நாட்டுக்கு செல்வதுதான் தனது வாழ்நாள் கனவாக இருந்ததாகவும் அந்த கனவை நனவாக்குவதற்காக கெகல் பத்ர பத்மே அளித்த வாக்குறுதியின் பெயரில் தான் கொலை செய்வதற்கு உதவியாக செயல்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவத்துக்கான தான் எந்த வகையிலும் பணத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை எனவும் தான் ஐரோப்பிய நாட்டுக்கு செல்வதற்காக கெகல்பத்ர பத்மே கூறிய வாக்குறுதியே தான் கொலைக்கு உதவியதாக காரணம் எனவும் இசாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். கெகல்பத்ர பத்மே தனது வாக்குறுதியை நிறைவேற்றும் பொருட்டு இசாராவுடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் என்பவருக்கு ரூபா ஆறு தசம் ஐந்து லட்சம் வழங்கி போலியான பயண ஆவணங்கள் தயாரித்து ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்ப ஏற்பாடுகள் செய்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இசாரா செவ்வந்தி ஐரோப்பிய நாட்டுக்கு செல்லும் கனவை அடிக்கடி பத்மேவிடம் பகிர்ந்ததாகவும் பத்மே தமது போதைப் பொருள் விற்பனை செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்த போது செவ்வந்தியும் பயன்படுத்தி வந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் கொலை செய்யப்பட்டார். சட்டத்தரணிகள் போன்று வேடமணிந்து நீதிமன்றத்துக்குள் நுழைந்த இசாரா செவ்வந்தி உட்பட இருவரே கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொலை செய்ததாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து அக்டோபர் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட அனைவரும் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவதற்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரி இருவர் அக்டோபர் பதினைந்தாம் தேதி நேபாளம் நோக்கி பயணித்து அவர்களை இரவு நேரத்தில் நாட்டுக்கு அழைத்து வந்தனர். நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தொன்னூறு நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை உட்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்துக்கும் இடையில் சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு காரணங்களினால் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு பாடநெறிகளில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் அவற்றை குறித்த காலத்தில் நிறைவு செய்ய முடியாமை காரணமாக பல்கலைக்கழக கட்டமைப்பில் உருவாகியுள்ள சிக்கல் மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் முகங்கொடுக்கும் சவால்கள் தொடர்பிலும் இங்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தினர். அவ்வாறு தாமதமான பட்டப்படிப்புகளின் தரத்தை பாதுகாத்து அவற்றை விரைவில் நிறைவு செய்யவும் இதுவரை முடிக்காத பணிகளை திறம்பட முடிக்கவும் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேம்படுத்த தேவையான திட்டத்தை தயாரித்து சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதிக்கு இங்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்திற்கு பணிப்புரை விடுத்தார். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையான வசதிகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பணிக்குழாமினர் ஆட்சேர்ப்பு செய்தல், பல்கலைக்கழகத்துக்கு தொடர்ந்து அவர்களின் சேவைகளை பெற்றுக்கொள்ளல் மற்றும் உயர்கல்வியின் தரத்தை மேம்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமர் மற்றும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அனுர கருணாதிலக, தொழில் அமைச்சர் மற்றும் நிதி திரட்டல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோருடன் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் தலைவர் பேராசிரியர் பி ஆர் விதுரங்க, செயலாளர் சாருதத்த இளங்கசிங்க உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழுவினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பி ஓடுவதற்கு கடவுச்சீட்டுகள் செய்து கொடுக்கும் தரப்புகள் பற்றி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அண்மைய நாட்களாக பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு வருவதுடன் பல அதிர வைக்கும் கொலைகளின் பின்னணிகளும் அம்பலமாகி வருகின்றன. இவ்வாறான பின்னணியில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி கிராம மட்டங்களிலும் பலமடைந்து வருகின்றது. மாகாண சபை தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பின்னர் தேர்தலில் போட்டியிடும் விதம் பற்றி முடிவெடுக்கப்படும். மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்குரிய வேட்பு மனு வழங்கும் போது வேட்பாளர்கள் தொடர்பில் காவல்துறை சான்றிதழ் ஒன்று பெறப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்களா என்பது பற்றி ஆராயப்படும். குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பி ஓடுவதற்கு கடவுச்சீட்டு செய்து கொடுக்கும் தரப்புகள் பற்றியும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு எப்போது வேண்டுமானாலும் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படலாம் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த பதினான்காம் தேதி அமெரிக்கா இலங்கை தொடர்பில் வெளியிட்ட பயண எச்சரிக்கையில் இலங்கையில் எப்போது வேண்டுமானாலும் குண்டுவெடிப்பு ஏற்படலாம் என எச்சரித்துள்ளது. இது இலங்கையின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய சவாலாகவும் அச்சுறுத்தலாகவும் அமைந்துள்ள ஒரு கடுமையான எச்சரிக்கை என தெரியப்படுகின்றது. அமெரிக்கா வெளியிட்ட எச்சரிக்கையில் குண்டுவெடிப்புகள் இடம்பெறவுள்ள இடங்களை கூட அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கு அதிக அளவு பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு கிழக்காக விருத்தியடைந்த கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை எதிர்வரும் மணித்தியாலங்களில் ஒரு குறைந்த அழுத்த பிரதேசமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சாத்தியங்கள் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. போலீஸ் அதிகாரி ஒலுகல சேலை அணிந்து மாறு வேடத்தில் செவ்வந்தியை கைது செய்துள்ளதாக மக்கள் நினைக்கும் அளவுக்கு அரசாங்கம் ஊடக அனுசரணை வழங்கியுள்ளதாக பிவிதுருஹல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னரும் குடுசலைந்து, அரகட்டா, மாகந்துரை மதுஸ் போன்ற குற்றவாளிகள் வெளிநாடுகளிலிருந்து அழைத்து வரப்பட்டனர். எவ்வித ஊடக பிரபலம் வழங்கப்படவில்லை. நேபாளம் காத்மாண்டுவில் கைது செய்யப்பட்டது முதல் ஒலுகல செவ்வந்தி பக்கத்தில் அமர்ந்திருந்து முதல் இலங்கை வரும் வரை அனைத்தையும் காண்பித்தனர். குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட பின்னர் குற்றவியல் சட்டக்கோவையின் பிரகாரம் அடையாளம் காண்பதற்கான அடையாள அணிவகுப்பு நடத்தப்பட வேண்டும். ஆனால் செவ்வந்தியை நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்துவிட்டனர். ஆனால் இவரால் பாதிக்கப்பட்டவர் மற்றும் சாட்சியங்களுக்கு பெரும் தவறு நடந்துள்ளது. பிள்ளைகளின் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இவர்களை சிறுவர்கள் நாயகர்களாக நினைக்கக்கூடும். அதனால் அரசாங்கம் பாரிய தவறை செய்துள்ளது. திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களை அவர்களின் பிறப்பு சான்றிதழ்களின் பெயர்களை கொண்டு அழைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஹிக்கடுவை மாவத்தகம பகுதியில் உள்ள வீட்டை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தி தப்பி சென்றுள்ளதாக தெரியப்படுகின்றது. துப்பாக்கி சூட்டில் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஆனால் சுமார் நான்கு முறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் தோட்டாக்கள் வீட்டின் சுவர் மற்றும் ஜன்னலை தாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் ஹிக்கடுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹமாஸுக்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்ட சில மணித்தியாலங்களின் பின்னர் காசாவில் யுத்த நிறுத்தம் இன்னும் அமலில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒப்பந்தம் மீறப்பட்டுள்ளதாக இஸ்ரேலும் ஹமாஸும் பரஸ்பர குற்றஞ்சாட்டி வரும் நிலையில் யுத்தம் நிறுத்தம் மீண்டும் உறுதியாக்கப்பட வேண்டும் என இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. ரஃபாவில் தங்களை குறிவைத்து தீவிரவாதிகள் யுத்த தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் துப்பாக்கி சூடு நடத்திய போது அதில் இரண்டு படைத்தரப்பினர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து அன்றைய தினம் மாலை காசா முழுவதிலும் ஹமாஸ் இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி நான்கு பேர் பலியானதாக மருத்துவமனையில் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையானது தொடரும் பட்சத்தில் யுத்த நிறுத்தம் மற்றும் சமாதான நடவடிக்கைகள் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் யுத்த நிறுத்தம் குறித்து அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அங்கு நிலை கொண்டுள்ள ஊடக நிறுவனங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியின் விசேட தூதுவர் மற்றும் அவரது மருமகன் இன்று இஸ்ரேலுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புவதாக அளித்த வாக்குறுதியே காரணம். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் இசாராவின் வாக்குமூலம். ஜனாதிபதியை சந்தித்த பல்கலைக்கழக ஆசிரியர் சம்மேளனம். நாட்டை விட்டு தப்பியோடிய குற்றவாளிகள் உதவிய நபர்கள் விசாரணை கோரும் நாமல். இலங்கைக்கு எதுவும் நடக்கலாம், அமெரிக்காவின் அவசர எச்சரிக்கை. சீரற்ற காலநிலை, நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கும் மழை. போலீசார் மாறு வேடத்திலா செவ்வந்தியை கைது செய்தனர், சந்தேகம் வெளியிடும் கம்மன் பில. ஹிக்கடுவையில் துப்பாக்கிச்சூடு. ஹமாஸில் தொடர் தாக்குதல், யுத்த நிறுத்தம் நடைமுறையில் உள்ளதாக ட்ரம்ப் தெரிவிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.